Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் கும்பகர்ணன். நீங்கள் எல்லாருமே கும்பகர்ணனை பற்றி ரொம்ப நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. கும்பகர்ணன்டா யார், இப்போ நம்மளோட மதத்தில் அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆள், அவருக்கு என்ன முக்கியத்துவம் என்று சொல்லி எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த கும்பகர்ணனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சும்மாவே யாராச்சும் ஒருத்தங்களுக்கு இப்போ சும்மா ஜோக் பண்ணுறேன்னு சொன்னாலே சொல்லுவோம் இல்லையா, கும்பகர்ணன் மாதிரி தூங்குறான், கும்பகர்ணன் மாதிரி சாப்பிட்றான் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா. அந்த இது எதுக்கு பேருக்கு எப்படி வந்தது, எவ்வாறு வந்தது என்ற அந்த ஒரு ஆராய்ச்சி பற்றிய ஒரு பதிவு தான் நம்ம இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். எனவே வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இங்கே தெரியாத பல விஷயங்களை உங்களை தெரிந்து கொள்ள வைக்கிறதுக்கு தான் நம்மளோட சேனலில் இந்த தின ஆத்மீக சிந்தனைகள் காணப்படுகின்றது. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இதுக்கு இதுதானா காரணம் என்று சொல்லி தெரியாமலே உங்களுக்கு சில விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா. அப்படிப்பட்ட சில விஷயங்களை பற்றி தேடி ஆராய்ச்சி உங்களுக்கு அதுக்குரிய உண்மையான காரணத்தை உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம் தான் இந்த சேனலை நாங்கள் செய்கிறோம். ஓகே, அதால் நீங்கள் கட்டாயமாக இது உங்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எனவே மிஸ் பண்ணாமல் கட்டாயமாக இந்த வீடியோவை பாருங்கள், அதே நேரம் கேளுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் கும்பகர்ணன் ஏன் ஆறு மாதம் தூங்குகிறார் என்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்குறதும் ஆறு மாதம் விழித்திருக்கிறதும் தான் அவரோட தொழில். ஓகேவா? இப்போ ஏன் இவர் இப்படி செய்கிறார், இவருக்கு என்ன சாபம், என்ன பிரச்சனை, என்னத்தால் இவர் இப்படி இருக்கிறாருன்றதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே ஓகே ராமாயணத்தில் கும்பகர்ணனின் கதாபாத்திரம் ஒரு அங்கம். இந்த கும்பகர்ணன் ராவணனின் இளைய சகோதரன் ஆவான். இந்த கும்பகர்ணன் வந்து நல்ல புத்தி கூர்மையும் நெறி தவறா வாழ்க்கை முறையும் இரக்க குணத்தையும் ஒருங்கே கொண்டவனாக திகழ்ந்தான். இந்திர தேவர்களின் தலைவன் ஆவான் இந்த கும்பகர்ணன். இவனுக்கு கும்பகர்ணனின் புத்தி கூர்மையும் அசாத்திய வீரத்தையும் பார்த்து பொறாமை எனும் தீயை நெஞ்சில் வைத்து கும்பகர்ணனை பழி தீர்க்க தகுந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான். யாரு? இந்திரன். விளங்கிட்டு தான் உங்களுக்கு. இந்திரன் தேவர்களின் தலைவன் ஆவான். இவனுக்கு கும்பகர்ணனின் இந்த புத்தி கூர்மை அசாத்திய வீரத்தை எல்லாம் பார்த்து பொறாமை. இதால் வந்து இந்த கும்பகர்ணனை பழி வாங்குறதுக்கு ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பத்தை காத்து கொண்டிருக்கான்.
கும்பகர்ணன் தனது அண்ணன்கள் ராவணன் மற்றும் விபீஷணனுடன் பிரம்மதேவரிடம் வரம் வேண்டி தீவிர யாகம் செய்தான். இந்த யாகத்தை கண்டு மகிழ்ந்த பிரம்மன் கும்பகர்ணனை பார்த்து என்ன வரம் வேண்டும் என கேட்டார். சகோதரர்கள் மகிழ்ச்சியுடன் இருந்த நேரத்தில் அவர்கள் இந்திரனின் ஆசனமான இந்திராசானா என்ற வரத்தை எதிர்பார்த்தனர். ஆனால் கும்பகர்ணன் நித்ராசானா என்ற வரத்தை கேட்டார். இந்திரா சாசனத்திற்கு பதிலாக நித்ரா சாசனாவை கேட்டதை உணர்ந்த கும்பகர்ணன் தன் தவறை உணர்ந்தார். இந்த நேரத்தில் பிரம்மதேவர் தந்தேன் என சொல்லிவிட்டார். எனினும் பிரம்மதேவரிடம் இந்த வார்த்தையை நீங்கள் கொடுக்க வேண்டாம் என கேட்டார் கும்பகர்ணன். ஆனால் பிரம்மனால் அந்த வரத்தின் வீரியத்தை ஓராண்டிலிருந்து ஆறு மாதங்களாகத்தான் குறைக்கத்தான் முடிந்ததே தவிர பிரம்மனால் திரும்ப பெற முடியவில்லை. அதாவது இப்போ கும்பகர்ணனை பார்த்து என்ன வரம் வரம் என்று பிரம்மதேவர் இவங்க பிரம்மதேவரை நோக்கி வரம் இருக்கிற டைமில் வந்து பிரம்மதேவர்கிட்ட வந்து இப்போ இவங்க சகோதரர்கள் எல்லாரும் வந்து இந்திரா சாசனம் வேணும்னு சொல்லி கேட்கறதுக்குத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் கும்பகர்ணன் வார்த்தை தவறி நி நித்ரா சாசனா என்ற வார்த்தையை கேட்டுவிட்டார். பட் அந்த டைமில் வந்து பிரம்மதேவர் வந்து அந்த வரத்தை நான் உனக்கு தந்துட்டேன் என்று சொல்லிட்டாரு. பட் அதே டைமில் வந்து கும்பகர்ணன் தான் கேட்டது தவறு என்றதையும் உணர்ந்துட்டார். இந்திரா சாசனத்துக்கு பதிலாக நித்ரா சாசனத்தை கேட்ட வடிவா தான் செய்தது தவறு என்றதை உணர்ந்து இந்த வரத்தை எனக்கு தர வேண்டாம் என்று சொல்றதுக்கு இடையில பிரம்மதேவர் வரத்தை அருளிட்டார். அப்படி அவர் வரத்தை கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், நான் தந்த வரத்தை மீளவும் திரும்ப பெற முடியாது, ஒரு ஆண்டு காலத்திலிருந்து ஆறு மாதமாகத்தான் அதை குறைக்க முடியும் என்று கூறுறாங்க. அதுக்கு பிறகு இதற்கு முன் கும்பகர்ணன் மேல் பொறாமை கொண்டிருந்த இந்திரன் சரஸ்வதியிடம் சென்று கும்பகர்ணனை இந்திரா சாசனத்துக்கு பதிலாக நித்ரா சாசனத்தை கேட்க செய்யுங்கள் என மன்றாடி கேட்டுக்கொண்டான். சரஸ்வதியும் இந்திரன் கோரிக்கைக்கு செவிமடுத்து அவ்வாறே செய்தார். இதன் காரணமாகத்தான் ஆறு மாதங்கள் தூங்கவும் விழித்திருக்கவும் ஆறு மாதங்களில் எதிர்வரும் அனைத்தையும் சாப்பிடவும் தொடங்கினான் கும்பகர்ணன். இப்போ விளங்கிட்டா உங்களுக்கு இதில் விளக்கம் என்னன்னு சொல்லி. இப்போ என்னத்தால கும்பகர்ணன் இப்போ வேற அந்த இந்திராசனம் இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்திராசனத்தை கேட்காம நித்ராசனத்தை கேட்கணும் என்று சொல்லி இந்திரன் போய் சரஸ்வதிகிட்ட கேட்டு மன்றாடினத்தின் விளைவாக இப்போ நம்மளோட சரஸ்வதி எங்கே இருப்பா? நம்மளோட நாவில் குடியிருப்பாள் சரஸ்வதி, அவங்களுக்கே நல்லா தெரியும் இல்லையா? அப்போ அந்த அது சரஸ்வதிகிட்ட மன்றாடி கேட்ட அந்த ஒரு காரணத்தால தான் இவர் கும்பகர்ணன் அந்த வரத்தை பிரம்மதேவரிடம் கேட்கும் போது தன்னையே அறியாம இந்திரா சாசனத்துக்கு பதிலாக நித்ரா சாசனத்தை கேட்குறாங்க. இதான் நடந்த உண்மையான விளக்கம். உங்களுக்கு அந்த விளக்கம் விளங்கியிருக்கும். இதன் காரணமாகத்தான் கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்கவும் ஆறு மாதம் விழித்திருந்து அனைத்தையும் சாப்பிடவும் செய்கிறார். இதுதான் இதற்குரிய காரணம். இதுக்கு யார் காரணம்? இந்திரன்.
இப்போ உங்களுக்கு இந்த அதாவது கும்பகர்ணன் எதற்காக ஆறு மாதம் தூங்குவதாகவும் ஆறு மாதம் விழித்திருக்கம் செய்கிறார் என்ற விளக்கம் விளங்கியிருக்கும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள மாதிரியான பலவிதமான தகவல்களை இன்னும் நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாத பல விஷயங்கள்ற பல உள்ள உள்ளார்ந்த அர்த்தங்களை உங்களுக்கு எடுத்துரைப்பதற்கு கண்டிப்பாக நாங்கள் முயற்சி செய்வோம். எனவே கட்டாயம் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயமாக எல்லாரையும் கேட்க சொல்லுங்கள். Okay friends, okay, thank you, bye.